நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க என்பதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த தேர்விற்கான அறிவிப்பு சொல்லி பார்க்கிற பட்சத்துல ஜூன் மாத இறுதி அல்லது ஜூலை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா இதற்கான நோட்டிபிகேஷன் இருக்கும் என்பது தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ள துறை ரீதியான தகவல். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இனி வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை நான்கு மாத காலங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்குது. அது பிறகு தேர்வுக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் கொடுப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்துக்குள்ள நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை நம்ம சிறந்த முறையில வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும். ஏன்னா இனி நடைபெறக்கூடிய தேர்வுகள் என்பது உங்களுக்கு எளிமையானது என்பதனை வந்து பாத்தீங்கன்னா மறந்து நம்மளுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவுல வினாக்கள் என்பது மிகவும் கடினத்தன்மை கூடியதாகத்தான் இருக்கும் என்பதுல எந்த அளவுக்கு மாற்றம் கிடையாது. நம்மளுடைய கற்றலும் அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை. சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஒவ்வொரு பாட பிரிவிற்குமான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான கொஷின் பேங்க், டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தயார் பண்ணிட்டு இருக்கோம், தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கான டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். கொஷின் பேங்க் ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி மாடல் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதே மாதிரியான வழிமுறைகளை நீங்க முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்துல எளிமையாக என்ன செய்ய முடியும், வெற்றியை பெற முடியும். இருக்கக்கூடிய இந்த ஐந்து ஆறு மாதங்கள்ல நம்ம என்ன செய்யணும், முழுமையாக நம்மளையே தயார் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாற் போல உங்களுடைய ஸ்டடியை இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்க. தேர்வு அறிவிப்பிற்கு பின்பு என்பது நிச்சயமாக நம்ம அத்தனையும் படித்து வந்து பாத்தீங்கன்னா முடிப்பது என்பது முடியாத காரியம். அதே மாதிரி வேலையை விட்டுட்டு படிக்கிறோம், வேலையில இருக்கிறோம், எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். ஒரு நாளைக்கு குறைந்தது நான்கு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கிட்டா போறோம். உங்களுக்கு தேவையான டெஸ்ட் ஃபுல்லாமே நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதே மாதிரி பயிற்சிகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து கொடுக்க போறோம். இந்த பயிற்சிகளை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மூல புக்ல இருந்து கின்ஸ் எடுக்க வேண்டியது கிடையாது. அனைத்தையுமே எடுத்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாகவும் அந்த மெட்டீரியலை வச்சு பயிற்சியும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆகவே ஆசிரியர்கள் உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. இப்ப இருந்தே உங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா காலம் மிகவும் குறைவானது. அதே மாதிரி போட்டிகள் என்பது அதிகப்படியாக இருக்கக்கூடியதுல நம்ம எந்த அளவுக்கு தயாராகிறோம் என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்து. ஸோ அதற்கு தேவையான அனைத்து வழிமுறைகளையுமே நம்ம இங்க உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துறோம். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி சைக்காலஜி, எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இதற்கான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணிட்டோம். ஸோ அந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் கொடுத்துருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க அதே என்ன செஞ்சுக்கலாம், பிடிஎஃப் கொடுத்துருவோம், பிரிண்ட் அவுட் எடுத்து பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சைக்காலஜி என்பது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். அதற்கு நீங்க படிக்க வேண்டிய டாபிக் என்ன, நீங்க அந்த டாபிக்கை படிச்ச பிறகு அதுல இருந்து ஒன் லைன், அதுல இருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினா விடைகள், ஸோ அதோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடல் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின், ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துரும். சைக்காலஜியை தொடர்ந்து இரண்டாவதாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட். ஸோ இதற்கான மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், ப்ரொவைட் பண்ணிட்டோம். மூன்றாவதாக ஜிகே ஜெனரல் நாலேஜ், இதற்கான மெட்டீரியல் தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்கள்ல கொடுத்துருவோம். அப்போ உங்களுக்கு மெயினாக இருக்கக்கூடிய சைக்காலஜி கிடைச்சிருச்சு, தமிழ் எலிஜிபிலிட்டி கிடைச்சிருச்சு, ஜிகே ரெடி பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு நாள்ல கிடைச்சிரும். அப்போ படிக்க வேண்டியது உங்களுக்கு அதிகப்படியான தகவல் இருக்கு. அதை முழுவதும் நீங்க என்ன செய்யணும், கண்டிப்பா படிச்சாகணும். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே என்ன செஞ்சிட்டோம், உருவாக்கிட்டோம். இது போக தமிழ் ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், practice test page, study material, question பேங்கிறதுங்கிறது மற்ற பாடப்பிரிவிற்கு ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்றோம், உருவாக்கி கொடுக்குறோம். அப்ப நம்ம வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடியதை அப்படியே நீங்க என்ன செய்யணும், படிக்கணும். அதற்கு தகுந்தாற் போல உங்களை தயார் பண்ணிக்கோங்க. சோ நம்மளுடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் அண்ட் ஹிஸ்டரிக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளின் கால அட்டவணையானது நம்ம கொடுத்திருக்கோம். வாரத்துல இரண்டு நாட்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வானது என்ன செய்யும், நடைபெறும். இரண்டு நாட்கள்ல இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் மொழி வரலாறு, தமிழ் இலக்கியம், சோ ரெண்டு டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்க எழுத வேண்டிய தேர்வு சங்க இலக்கியம் எட்டு தொகை, எட்டு தொகை நூல்களை பற்றி, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, என்று இருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எட்டு தொகை நூல்கள்னு சொல்லி நீங்க எடுத்துக்கிற பொழுது மூவா அவருடைய புக்ல இருந்தும் சரி, அதே மாதிரி தமிழண்ணல் புத்தகத்துல இருக்கக்கூடிய எட்டு தொகை, மதுச விமலானந்தம், காக்கோ வெங்கட்ராமன், சோ இந்த புக்ல இருக்கக்கூடிய எட்டு தொகையை ஃபுல்லாமே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து வினாக்கள்ங்கிறது இருபத்தி ஐந்து வினாக்களை இணைத்து நூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சரா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு உங்களுக்கு நடைபெற போகிறது. சங்க இலக்கியம் எட்டு தொகை, அதற்கு பிறகு பத்து பாட்டு, சரிங்க, பத்து பாட்டும் இந்த நான்கு புக்ல படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நீதி இலக்கியம், காப்பியங்கள் சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நம்ம நினைச்ச போறோம். தேர்வுகள் இந்த பிளானை வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்கும் பொழுது இந்த பிளான் ஆனது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இலக்கிய வரலாறுல இருந்து கொடுக்குறோம். அப்ப இலக்கிய வரலாறை ஒன் பை ஒன்னா நீங்க என்ன செஞ்சிருவீங்க, படிச்சிருவீங்க. அந்த இலக்கிய வரலாறுல இருக்கக்கூடிய டாபிக்கான ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் உங்க கையில கிடைச்சிரும். அப்ப நீங்க படிக்க வேண்டியது படிச்சுட்டு அது போக நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது ஒரு நூறு கொஸ்டின் ஒவ்வொரு டாபிக் வைஸா உங்களுக்கு கிடைச்சிரும். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தயார் செய்து கொள்வதற்கு ஏற்றதாக இருக்கும். இலக்கிய வரலாறு கருத்து பள்ளி பாட புத்தகம். சோ இந்த பள்ளி பாட புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மூல புத்தகம் சொல்லி மூன்று கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். சோ இதை அப்படியே ஒவ்வொரு நாளுமே நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டாபிக்கை அப்படியே படிச்சு அதுல இருந்து ஒரு நூறு நூறு கொஸ்டினுங்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக தகவல் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. நம்மளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா படிக்கிற மாதிரி இருக்கும். முழுமையான டாபிக்கையும் நம்ம முடிச்சிருவோம். அந்த அளவிற்கு நீங்க படிக்க வேண்டிய தகவல். அதே மாதிரி சைக்காலஜி, தமிழ் எலிஜிபிலிட்டி, ஜிகேக்கான மெட்டீரியலும் சைடு பை சைடா நம்ம கொடுத்து படிக்க வச்சு முழு மாதிரி தேர்வுக்குள்ள நம்ம அடுத்து நினைச்ச போறோம் போக போறோம். ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக உங்களுக்கு சில கொஸ்டின் பேங்கு, சில புத்தகத்தோட பிடிஎஃப் நம்ம கொடுப்போம். அதையும் பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களை நீங்கள் ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பிளானை முழுமையாக பயன்படுத்துங்க. ஸோ இனியும் தாமதிக்க வேண்டாம். உடனடியாக உங்களை தயார் செய்து அரசு பணிக்கு உரித்தாக்கி கொள்ளுங்கள். அதற்கு சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.